வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் இலத்தூர் ஒன்றியம் இலத்தூர் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் சமத்துவ பொங்கல் விழா ஊராட்சி மன்ற தலைவர் சமூக சேவகர் குமாரி நாகராஜன் தலைமையில் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. சிறப்பு அழைப்பாளர்களாக ஒன்றிய குழு பெருந்தலைவர் சாந்தி ராமச்சந்திரன், ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் KSR Karthikeyan, ஒன்றிய குழு உறுப்பினர் ராணி பாண்டுரங்கன் மற்றும் துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், பொதுமக்கள் 100க்கும் மேற்பட்டோர் சமத்துவ பொங்கல் விழாவில் கலந்து கொண்டனர். நேர்மைவாதம் செய்திகளுக்காக தங்கராஜ்.
பரிசு வழங்குகிறார். காங்கிரசுடைய ஒன்றிய செயலாளர்கள் வழங்குகிறார். வராதவர்களுக்கு யாரும் வாங்காதீங்க. அப்படியா? சரி, ஓகே.
யார் வாங்கலாம்?